ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வருகிற இருபத்தேழாம் தேதி நமக்கு வந்து ஆருத்ரா தரிசனம் வருதுங்க. அது சிவபெருமானுக்கு பிடித்த ஒரு அருமையான திருவாதிரை களியும் பதினோரு காய் கூட்டும் தான். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து காயை வேக வச்சுக்குவோம். நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன். பதினோரு வகை காய் எடுத்து வச்சுருக்கேங்க. வெண் பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், மாங்காய், மொச்சை, அவரை. இதுதாங்க. இப்போ இந்த காய்கறி எல்லாம் சேர்த்து முதல்ல நம்ம குக்கரில் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு எல்லா காயும் நம்ம சேர்த்துக்கலாங்க. பதினொன்று, ஒம்பது அந்த மாதிரி ஒத்தப்படையில் காய்கறிகள் போட்டுக்கோங்க. நாட்டு காய்கறிகள் தான் நான் சேர்த்துருக்கேன். நாட்டு காய்கறிகளை சேர்க்கும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான பெருங்காயம், காய்க்கு தேவையான உப்பு கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் தக்காளி பழம் ஒரு மூணு நாட்டு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். அதோட ஜூஸையும் சேர்த்துட்றேன். இப்போது இதை மூடி போட்டு கிளறி கொடுத்துட்டு மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். அது ஒரு புறம் வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம திருவாதிரை களி பண்ணியிருக்கலாம். ஏற்கனவே நான் அப்லோட் ஒன்று பண்ணியிருக்கேன் போன வருஷம். மூடி வச்சு வேக வச்சிடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது திருவாதிரை களிக்கு பச்சரிசி இதில் தாங்க ஒரு கப் எடுத்திருக்கேன். அதே அளவு ரெண்டு மடங்கு வெல்லம், வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு, ஏலக்காய், தேங்காய், அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு பச்சரிசியை சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து எடுத்துடலாம். இப்போ வெல்லத்தை வந்து தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கலாங்க. அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். இதில் ஒரு பங்கு அரிசி எடுத்திங்கன்னா நாலு பங்கு தண்ணி தேவைப்படும். அதனால் இதை நான் வெல்லத்தை வந்து கரையை விட்டுடுறேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கடாய் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கடாயை நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கலாம். தண்ணி இருக்குது கழுவினதால் தொடச்சி எடுத்துட்டு நம்ம அரிசியை நல்லா வறுக்க போகிறோம். அரிசியை சேர்த்துக்கலாம். லைட் ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி நம்ம பக்கத்தில் இருந்து வறுத்து கொடுக்கணும்.
கொஞ்சம் வறுபடட்டும் பார்க்கலாம். உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் வச்சுக்கோங்க. எல்லாமே நாட்டு காய்கறிகள் தான், சீக்கிரமாக வெந்துடும். இது சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே இந்த கூட்டு சூப்பராக இருக்கும். பொங்கலுக்கும் நம்ம பண்ணிக்கலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வறுபடட்டும். கலர் மாதிரி வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நல்லா ப்ரௌன் கலராக மாறட்டும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் பாருங்கள், லைட் ப்ரௌன் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு வறுத்து எடுத்துட்டு ஆற விட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாம்பே ரவை பதத்துக்கு தான் அரைக்கணும். ஈஸியாக பிகினர்ஸ் கூட ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு இந்த பிரசாதம் சிவபெருமானுக்கு பண்ணலாம். பதினோரு காய் முடியாதவங்க அஞ்சு காய், ஏழு காய் அந்த மாதிரி பண்ணுங்கள். லைட்டாக ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்த அரிசியை ஆற வச்சிடலாம். அடுத்தது நம்ம பதினோரு காய் கூட்டுக்கு தனியா மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. மிளகு அரை ஸ்பூனு, வெந்தயம் அரை ஸ்பூனும், சீரகம் அரை ஸ்பூனும். மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்து நம்ம இதை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வர போகிறோம். எந்த வந்து மிளகா காரம் அதனால் பார்த்து தான் சேர்த்துருக்கேன். மிளகா பார்த்திங்கன்னா கலருக்காக ஒரு மூணு காஷ்மீர் சில்லியும் நார்மல் மிளகாவும் ரெட்டிஷாக சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதங்கட்டும். வதங்கினோன்னா தேங்காய் துருவல் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரவை பதத்துக்கு அடுத்த பதம், அதாவது ரவை பதத்துக்கு இல்லைங்க, அதாவது நல்லா மெல்லிசாக இருக்கணும், நைஸாக. ரொம்ப வந்து ரவை பதத்துக்கு இருக்க வேணாம், ரொம்ப நைஸாக இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து இந்த பக்கம் வெல்லம் வந்து கொதிக்க வச்சுருக்கேன். அதாவது நீங்கள் எடுத்த அளவுலேருந்து கப் அளவு எடுக்கிறீங்களா, அந்த அளவுலேருந்து ஒரு நாலு கப் இல்லை அஞ்சு கப்பு வெல்லம் எடுத்து இதில் நல்லா கரைய விட்டுருக்கேன். கரையை விட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். கொதிக்கட்டும் பார்க்கலாம். இதில் தேங்காவும் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லத்தை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போது நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் ஏலக்காய் பொடி, அப்புறம் தேங்காய் துருவல்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் இருக்கும். வெல்லம் நல்லா கொதித்து வந்தாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி வச்ச பச்சரிசி மாவை சேர்த்துடலாம். நல்லா கிளறி கொடுங்க, அது தானாக உடஞ்சி வந்துடும். கிளற கிளற கெட்டி ஆகிடும். பயப்பட வேண்டாம், அது கெட்டி ஆகிடும். எல்லாமே உதிர்ந்து வந்துடும். கொஞ்சம் கெட்டியானப்பக்கு ஈஸியாக வேகிறதுக்கு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு பங்கு அரிசி எடுத்திங்கன்னா அதே பங்கு அதே க கப்பில் நாலு பங்கு தண்ணி விட்டுக்கோங்க. அதுலேயே வெல்லத்தை கரைச்சிக்கோங்க. தனியாக கரைக்கணும் இல்லை, அதுலேயே கரைச்சிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு கலக்கி கொடுங்க. முதல்ல நம்ம போடும்போது எவ்வளோ கட்டி இருந்தது பாருங்கள். இப்போது இது வேக வேக கட்டி கம்மியாக இருக்குது பாருங்கள். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுறேன். நெய்யை அப்படியே நம்ம எடுத்து குக்கருக்கு மாற்றிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் சேர்த்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், வேறு பாத்திரத்துக்கு நான் மாற்றிட்டு அடியில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை மேலே வந்து லைட்டாக மூடி போட்டுட்டு நம்ம குக்கரில் ஒரு விசில் இல்லை ரெண்டு விசில் பார்த்து வேக வச்சு எடுத்துடலாம். சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஈஸியாக வேலை முடியும். அதுலேயே கடாயில் கூட நீங்கள் பரட்டலாம், ஆனால் கூட பக்கத்தில் இருக்கணும். இது ஒரு புறம் வெந்துட்டுருக்கட்டும். இப்போ பார்த்துருக்கீங்களா, இங்கே எண்ணெய் விட்டுருக்கேன். பதினோரு காய் கூட்டுக்கு கடுகு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, வேக வச்ச காய்கறி. இப்போது இதோட நம்ம புளி தண்ணி கெட்டியாக புளியை கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா புளிப்பு சுவையோடு இருக்கும் இந்த குழம்பு. கடைசியாக தான் நம்ம அரைச்ச விழுதை சேர்க்க போகிறோம். இப்போ இது கொதிக்கட்டும், பார்க்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ பார்த்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிச்சுட்டு இருக்கும்போதே நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்துடலாம். அப்படியே எல்லாம் கலந்து விட்டு வரும். அதாவது இந்த கூட்டுன்னு சொல்லலாம், குழம்புன்னு சொல்லலாம்.
நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். ஒன்று சேர சேர்ந்து கொதிக்கட்டும். உப்பு சரி பார்த்து போட்டுக்கோங்க. கூட்டு கொஞ்சம் சுண்டணும். கொதிக்கட்டும், பார்க்கலாம். அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆகிடுது. நம்ம தாளிப்பை முதலையே கொடுத்துட்டோம், அதனால் தாளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இனி வந்து கொத்தமல்லியை தூவி இறக்கிற வேண்டியதுதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் தடுக்கா பேன் வச்சு அதில் நெய் விட்டு முந்திரி பருப்பை வறுத்து வச்சுக்கலாம். குக்கரில் அது மலர்ந்துட்டுருக்கு, வறுபடட்டும் பார்க்கலாம். இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், களி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுதுன்னு. சூப்பராக களி ரெடி ஆகிடுது. இப்போது நம்ம முந்திரி பருப்பை எடுத்துடலாம். இப்போ இது மேலே தூவிக்கலாம். ரெண்டாவது இது நேரம் ஆக ஆக கெட்டியாகும். ஒரு கிளறி கிளறி கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக திருவாதிரை களி ரெடி ஆகிடுது. சுவாமிக்கு நெய்வேத்தியம் திருவாதிரை களியும் பதினோரு காய் கூட்டும் ரெடி ஆகிடுது. ரொம்ப ஈஸியான முறையில் திருவாதிரை களியும் பதினோரு காய் கூட்டும் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.